வணக்கம் வாழ்க ஆனந்தத்துடன் தனுசு ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் இருபத்தி பார்க்க போறோம் தனுசு ராசிக்கு சனீஸ்வர பகவான் மீனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய ரீதியா பார்த்தா இருபத்தி ஆறு ஆக மொத்தத்துல இப்பத்தைய கதையை பார்ப்போம் இப்ப அத்தாசிரம சனி இவர்களுக்கு ஆரம்பமாக போகிறது அர்த்தாஷ்டம சனி இப்போ அடி எடுத்து வைக்க போகிறாங்க பைபிள் அம்மா பைபிளெல்லாம் வேண்டாம் என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சுபம் உங்களுடைய ராசியையே பார்க்கிறார் மிக அற்புதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு உங்கள் ராசியவே பார்க்கிறார் இது வரைக்கும் இருந்த ஆறாம் இடம் குரு மட்டும் உங்களுக்கு என்ன பலனை செஞ்சுட்டார் ஒன்றும் கிடையாது ஆனால் இப்போ இந்த தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனின்றி பயப்பட வேண்டிய அவசியம் நூறு சதவீதம் கிடையாது ஆக முதல் உங்களுக்கு தான் சொபா பலனே கொடுக்க போகிறார் எப்படி உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு உங்களோட ராசியையே பார்க்கிறார் உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்துல சனீஸ்வர பகவான் அங்கே பாருங்கள் ரிஷிபத்தை பார்க்கிறார் ரிஷிபத்திற்கும் சுபந்தன ரிஷிபத்திற்கும் துலாம் இருக்கும் சனி அதி சுபர்தான அப்போ வந்து ச மிது இருந்து ரிஷிபத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார் பத்தாம் இடத்தை பார்வை செய்யும் பொழுது யாருக்கு அற்புதமான பலன்களை தரும் அப்படின்னா சனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியும் பார்க்குது குபேர முத்திரனா என்ன குரு சனி சுக்கிரன் தொடர்பு தானே குபேரமுத்திர குரு சனி தொடர்பு இருந்தால் தானே பாருங்க உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வீடனா ஆறாம் இடத்தை பார்க்கிறார் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார் குரு உங்களுடைய ராசிநாத ராசியை பார்க்கிறார் சனிசூரனும் பத்தாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார் அப்ப யாருக்கு குபேர யோகம் அப்படின்னா உங்களுக்கு தான் தனுசு ராசிக்கு அற்புதமான வருஷம் இப்பதான் ஏழாம் இடத்துல குரு சரி எட்டாம் இடத்துக்கு குரு வருவார் அப்போ என்ன செய்யறது அப்பையும் கவலைப்பட வேண்டாம் கடகத்தில் குரு அடையும் போது இந்த தனுஷுக்கு உங்களுடைய ராசிநாதனே கடகத்தில் உச்சமாரிகள் எதிர்ப்புகள் எதிரிகள் இருக்க மாட்டாங்க தனுசு ராசிக்காரர்கள் அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் ஆனந்தமான வருஷம்தான் ஆனால் கவனம்னு கூடியது புதிய கூட்டாளிகளை சேர்க்கும் பொழுது புதிய கூட்டாளிகளை சேர்க்கும் பொழுது வியாபாரத்தில் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை வியாபாரத்தில் புதிய கூட்டாளி சேர்க்கும் போது பங்கு வர்த்தகத்தில் கவனம் தேவை முதலீடு செய்யும்போது கவனம் தேவை ஆனால் தொழில் சாணத்தில் அற்புதமான வருஷம் ஏற்கனவே பார்த்த தொழில் அப்படியே பாருங்கள் ஏற்கனவே இருந்த வேலையை அப்படியே செய்யுங்க உடல் நல்ல விஷயத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கம் துளி கூட வேண்டாம் விட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் ரொம்ப அற்புதமா இருக்குது வீடு கூடிய அமைப்பு நூறு சதவீதம் உண்டு என் மண்ணு வச்சுருப்பாங்க ஐயோ வீடை கட்ட அதுவே பண்ண முடியல அரசுக்குரிய தொகுப்பீடோ அரசுக்குரிய அனுகூலமோ அல்லது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்குரிய விஷயமா அல்லது பணத்துக்குரிய விஷயமா மற்றவங்களோட உதவியோ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வரும் அதை வந்து என்னது எளிமையான முறையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் தனுசுக்கு உண்டு அத்தாஷ்ரம சனின்ற கான்செப்டே வேண்டாம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தந்துவிடுவார் அஞ்சாம் இடமா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார் உங்களோட ராசிநாதனே பார்க்கிறார் ரோ எவ்வளோ ஒரு விஷயம் இருக்க பாருங்க அப்படி ஏன் நீங்கள் கவலைப்படணும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை எதிரிகள் பிரச்சனைகள் எல்லாருமே எதிரிகள் அத்தமேருமே ஏன் நம்மளுக்கு ஏன் தேவையில்லாத வேலை அவங்களுக்கு ஏன் தொழிலோட தொல்லை கொடுத்துட்டு இருப்பானன்ட்டு அவங்களே விலக ஆரம்பிச்சிருவாங்க யாரெல்லாம் நயவஞ்சகம் உங்களுக்கு செய்தார்கள் அவரெல்லாம் ஒதுக்கிடுவாங்க அரசு அரசியல் சம்மந்தப்பட்டதில் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வியாபாரத்தில் முன்னேற்றம் சுய தொழிலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும் புதிய முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்கணும் புதுசாக மண்ணு மனை வாங்கும் போது வில்லங்க இருக்கா அதில் பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கணும் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்டுருக்கிறவங்க அது ஏற்கனவே தொடர்பாக அதுக்குரிய நல்ல விஷயங்கள் வந்து குணமாகிறதுக்குரிய வாய்ப்பு உண்டு பிள்ளைகள் வழியில் உயர்வு தந்துடும் பிள்ளைகள் வழியில் ஏற்கனவே புத்திர பாக்கியம் தடை தாமதம் அடைஞ்சவங்களுக்கு இந்த வருஷம் தனுசுக்கு தாங்க கிடைக்குது அதே போல் மருத்துவ முறையில் குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கிடச்சிடும் திருமணம் தட்டிக்கிட்டு போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் திருமணத்துக்குரிய பாக்கியம் ஐயோ முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு முப்பத்தி ரெண்டு ஆகிடுச்சி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இப்போ வந்து அதனுடைய அமைப்பு வந்துடும் திருமணத்துக்குரிய பாக்கியம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு மே மாதம் அந்த குருவோட பார்வை சனியினுடைய சுப பார்வை எல்லாமே யாருக்கு கிடைக்குதுன்னா சனி ப உங்களுக்கு தான் கிடைக்கிது யாருக்கு கிடைக்கிது உங்களுக்கு தான் கிடைக்கிது காதல் திருமணத்தை பார்த்திங்கன்னா பெற்றோருடைய ஆசீர்வாதத்தோடு அதுக்குரிய அமைப்பும் இந்த தனுசுக்கு கிடைச்சிடும் புதிய தொழில் மாற்றங்கள் கிடைச்சிடும் பதவி பணி உயர்வு உண்டு அதே போல் ஆளுமை மிக்க தொழில் அதிகாரத்தில் மிக்க தொழில் அமைஞ்சிடும் கொஞ்சம் அடக்கமும் வேணும் அதே போல் வந்து நீங்கள் இப்போ பணம் கிடைக்கிது அப்படின்னா ஒன்று நகையாக எடுத்து வச்சுக்கோங்க இல்லையே அசட்டாக ஏதாவது வாங்கி போட்டுருங்க ஏன்னா ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு தேவைப்படும் இல்லை நான் பணமாக தான் வச்சுப்பேன் நான் போயிட்டு வரணும் தேவையில்லாத செலவுகள் வரும் அது எங்கே போச்சுன்னு தெரியாது ஐயோ நான் அவ்வளோ பணம் வச்சிருந்தேன் என்ன பண்ணுனே தெரியாது அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி பேர்லேயோ உள்ள பெத்தவங்க பேர்லேயோ இல்லை பிள்ளைகள் பேர்லேயே எதாவது சொத்து வாங்குறதும் நல்ல விஷயம்தான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை மருத்துவமும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தள்ளி கொடுக்குது சரி உங்களுக்கு குறிய பரிகாரம் என்ன உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள் இதுதான் பரிகாரமே உங்களுடைய வேலையை மட்டும் அவங்க பாருங்கள் அதுதான் பரிகாரம் திருச்செந்தூர் வழிபாடும் மிக அற்புதம் தரும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலில் கருட ஆழ்வார் பார் பாருங்க அதாவது கூப்பிட்ட குரலுக்கு பெருமாளுக்கு செவி சாய்க்கிறார் இல்லையோ கருட பகவானுக்கு நல்ல ஒரு பலனை தரும் கருடனுக்கு காதில் ஊந்துடும் பெருமாள் அழிச்சின்னு வந்து விட்டுருவார் அந்த மாதிரியானது கருட ஆழ்வாருக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து அன்னை மகாலட்சுமியும் பெருமானையும் வழிபடும்போது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன் நிச்சயம் உண்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாவில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்வதும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் மிக அற்புதமாக இருக்கும் மேக்சிமம் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களெலாம் குலதெய்வம் வந்து காவல் தெய்வமாக இருக்கும் அதே போல் அம்பாளுக்கு ஒரு அம்சமாகவும் இருக்கும் குலதெய்வம் வழிபாடு யாருக்கெல்லாம் விட்டு போயிருக்குதே குலதெய்வம் தெரிலனா அது பிரசன்ன ரீதியாக தான் பார்க்கணும் சரி குலதெய்வம் வழிபாடு இப்போ தெ விட்டு போயிருந்தவங்களோ அல்லது தொடராமல் இருந்தாலும் அதை தொடருங்க உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் யாரையும் நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் ஒன்று கொடுக்கணுச்சே அம்மா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கேட்டாலும் உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு விட்டுருங்க ஏன்னா திரும்பி வராது கேட்டாலும் மன சங்கடங்கள் வரும் என்ன காரணம் அவரால் கொடுக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு வராது அப்படி இருக்கும் பொழுது ஒன்று கொடுக்கணுன்னு நினச்சிட்டே விட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வருஷமாக இருக்குது என்ன காரணம் ஆறாம் இடம் ரிஷபத்தை பார்க்கிறார் பத்தாம் இடமாக கண்ணியை பார்க்கிறார் உங்களுடைய ராசின ராசியை பார்வை செய்கிறார் குரு பகவானம் பாருங்கள் துலாமனுடைய பார்வை தனுசையும் பார்க்கிறார் தனுசு உங்களுடைய ராசியை பார்க்கிறார் அப்போ சனி பகவானுடைய ராசியும் உண்டு குரு பகவானும் உண்டு அப்போ கும்பத்தை மூணாம் பார்வை எதிர்ப்புகள் எதிரிகள் இருக்க மாட்டாங்க அவங்க யாருன்னு தெரிஞ்சு அவங்களே ஒதுங்கி போயிடுவாங்க புதிய முயற்சிகள் கைகூடும் மாணவர்களுக்கு நல்ல கல்வி மதிப்பெண் உண்டு அதே போல் சுய தொழில் அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல வ வருமானத்திற்குரிய பாக்கியம் தரும் அதே நேரத்தில் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத விஷயங்களை தவலையிட வேண்டாம் மண் மனை வாங்கும் போது சிக்கல்கள் இருக்கான்னு பார்த்து வாங்கிறது நல்லது பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும் பிள்ளைகள் தடை புத்திர பாக்கியத்தில் தடை தாமதம் அடைந்தவர்கள் புத்திர பாக்கியத்திற்குரிய வழி தந்துடும் அதேபோல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்குரிய பாக்கியம் கிடைச்சிடும் காதல் கை கூடக்கூடியது பெற்றோர்களுடைய அனுமதியுடன் திருமணம் செய்ய உங்களோட வாழ்க்கை தனுசுக்கு ஒரு விஷயம் என்னென்னா நீங்கள் காதல் சிங்களா ஆசீர்வாதத்தோடு பண்ணுங்க அற்புதமான பலனை தரும் எப்பவுமே நீங்க இந்த தனுசோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஒன்பதாம் இடம் என்ன இடம் உங்க ராசிக்கு ஒன்பது சிம்மம் சூரியனுடைய வீடு சூரியன் யார் தந்தை அப்ப நீங்க எதை செஞ்சாலும் பெத்தவங்களை உதவி செஞ்சீங்கன்னா கஷ்டங்க இன்னும் அற்புதம் பாருங்கள் தனுசுக்கு கண்ணது நாலாம் இடம் குரு வீடு ஒன்பதாம் இடம் சிம்மம் சூரியன் அப்போ நீங்க எதை செய்யுமா பெற்றவங்கள ஒரு ஒப்பீனியன் அப்பா நான் அம்மா நான் இதை செய்கிறேன் இல்லை ஏன் தேவையில்லாமல் இப்போ ஏன் முதலீடு போறேன் அப்படின்னா அங்கே விஷயம் இருக்கு கவனமா இருக்கு அதனால வந்து தனுசு ராசிக்காரர்கள் பெற்றவங்களையும் மனைவி பிள்ளைகளையும் ஒதுக்கிட்டு எந்த காரியம் செய்தாலும் கஷ்டம்தான் எழுதி வச்சுக்கோங்க சிலவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அற்புதமான ஆலோசனை பெற்றவங்களும் மனைவியை தவிர யாராலையுமே சொல்ல முடியாது ஆனால் இந்த மனசை ஏற்றுக்காது நம்ம விரண்டவாதமாக பேசுவோம் அதுதான் நம்மளுக்கு பாதகம் முடிஞ்சிட்ட பிறகு முயன் கத்துறது பொண்டாட்டி நகையை வச்சு அந்த தொழிலை செஞ்சுட்டேன் பெற்றவங்க நகையை வச்சது கடைசியில் நிறைய பேரை பார்த்துருக்கேன் அந்த தனுசுல அப்போ வந்து பிள்ளைன்னு வாங்கிய கடனுக்கு தந்தை தன்னுடைய சொத்தையும் தன்னுடைய உழைப்பையும் த ரிட்டையர்மெண்ட் ஆன பணத்தையும் அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் பார்க்குறோம் அப்போ ஏற்கனவே அவர் சொல்லியிருப்பார் அவதான் நம்ம மீறி இருப்போம் மனைவி சொல்லியிருப்பாங்க அதே மீறி இருப்போம் சுய சிந்தனை வேலை செய்யுமான செய்யாது அப்போ மிக சிறந்த ஆலோசகர் யார் மனைவி அப்பத்தவங்க தான் அதனால் ஒரு வார்த்தை கேட்டிங்கன்னா ஆசீர்வாதத்தோடு தொடங்க உங்களுக்கு அற்புதமான வருஷம் தனுசு ராசிக்கு அர்த்தாஷம சனி என்று நீங்கள் பயப்பட வேண்டாம் ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரம் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி அற்புதமான பலன் தனுசு ராசிக்கு தான் வாழ்க ஆனந்தத்துடன்